இன்றைக்கும் சங்கீதம் 66 2ஆம் வசனத்தை வாசிப்போம். அவர் நாமத்தின் மகத்துவத்தை கீர்த்தனம் பண்ணி அவருடைய துதியின் மகிமையை கொண்டாடுங்கள் என்று இந்த சங்கீதம் சொல்லுகிறது. என்ன கொண்டாட்டம்? அவர் நாமத்தை கீர்த்தனம் பண்ணணுமா? அவருடைய துதியின் மகிமையை கொண்டாட வேண்டுமா? உலகம் முழுவதும் மக்கள் என்ன கொண்டாடுறாங்க? பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, வெட்டிங் டே கொண்டாடுறாங்க. நாம் தேவன் அறியாத நாட்கள்ல நிறைய பண்டிகைகள் கொண்டாடணும். ஏ அப்பா, பண்டிகை கொண்டாடணும். இப்போ கர்த்தருக்குள் நீங்க கொண்டாடுகிறீர்களா இல்ல திண்டாடுகிறீர்களா? உண்மையாகவே கிறிஸ்துவ வாழ்க்கை கொண்டாட்டம் தான். பாடுகள் இருக்கலாம், கண்ணீர் இருக்கலாம், ஆனால் அது கொண்டாட்டம் எவ்வளவு பெரிய கொண்டாட்டம். நீங்க எந்த அளவுக்கு தேவனை கொண்டாடுகிறீர்களோ, எந்த அளவுக்கு தேவனை மேன்மைப்படுத்துகிறீர்களோ, அந்த அளவுக்கு வாழ்க்கை கொண்டாட்டமாவே இருக்கும். என்றால் எழுப்ப தேவ திட்டத்துல தேவன் நடத்தி வந்த விதங்களிலே பல கொண்டாட்டங்களை தேவனும் தந்திருக்கிறார். கிறிஸ்துமஸ் காலங்களில் இயேசுவின் பிறப்பை கொண்டாடுகிறோம், ரட்சிப்பினாலே ரட்சிப்பை கொண்டாடுகிறோம். கிறிஸ்தவனே, உன் வாழ்க்கையில உண்மையாகவே தேவன் கொண்டாட்டத்தை வைத்திருக்கிறார் என்பதை கண்டுகொள்ளுங்கள். இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். ஒரு சப்ஜெக்ட் சொல்ல போறேன். சங்கீதம் 78 42ஆம் வசனம். அவருடைய கரத்தையும் கர்த்தர் தங்களை சத்துருக்கு விலக்கி மீட்ட நாளையும் நினையாமல் போனார்களாம். யார்? இஸ்ரவேல் ஜனங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செஞ்சாங்களாம்? அவருடைய கரத்தை மறந்துட்டாங்களாம். அந்த கரம் சத்துருக்கு விலக்கி மீட்ட நாளையும் நினையாம போனார்களாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்னைக்கு நீ தேவனை அறிந்தாயோ, என்னைக்கு தேவன் ரட்சித்தாரோ, என்னைக்கு நீ சத்துரு கையில விடுதலையானாயோ, அதுதான் மிக மிகுந்த கொண்டாட்டமான பாக்கியம். அந்த அடிமைத்தனத்தின் கொடுமையிலிருந்து தேவனை விடுவித்த தயவு எத்தனை பெரியது என்பதை நிறைய பேர் விடுதலை பெற்றதுதான் தெரியும் மக்களுக்கு. நிறைய பேர் அந்த விடுதலை என்னன்னே தெரியாம தவிக்கிறாங்கப்பா. நான் தேவனுடைய பிள்ளையா இருக்கிறேன். Hallelujah. I am living, I am serving the living God.
வரப்போற ராஜாவை, சத்தியத்தை பின்பற்றுகிற தேவனை நான் பின்பற்றுகிறேன். என்ன சந்தோஷம் அது! எத்தனை பேர் பொய்யை பின்பற்றுகிறார்கள், பொய்யான மனிதர்களை பின்பற்றுகிறார்கள், பொய்யான பேய்களை பின்பற்றுகிறார்கள். ஜீவன தேவன் அல்லவா நாம் பின்பற்றுகிறோம். கொண்டாடுங்கள் அப்பா, தேவ கிருபையை கொண்டாடுங்கள், மகத்துவத்தை கொண்டாடுங்கள், கீர்த்தனம் பண்ணுங்கள், அவரை மேன்மைப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. அத்தனை பெரிய கிருபையை தந்த தேவனுக்கு மகிமை செலுத்த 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 வாழ்க்கை முழுவதுமே கொண்டாட்டமாய் மாறிவிடும். உன்னதமான தேவனுடைய கர்த்தர் கிருபை உன்னை தாங்கி நடத்தி பலப்படுத்தி உன் வாழ்க்கையில எல்லா காலத்தையும் He will make you to celebrate blessings. 136ஆம் சங்கீதம் 24ஆம் வசனம். நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. எங்க இருந்து விடுதலை பண்ணிருக்கார் பாருங்க. நம்ம சத்துரு இல்ல, சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணி இருக்கிறார். இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாவதும் சத்துருக்களிலிருந்து விடுதலையாவதும் மிக அதிசயமான பாக்கியம், மிக அதிசயமான பாக்கியம். உனக்கு எவ்வளவு சத்துருக்கள் ஓட ஓட விரட்டினார்கள், சத்துருக்களால் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கிறீர்கள். சத்துரு கையை சங்கில வச்சு நெருக்க நினைச்சா அவன் உயிருக்கு தான் விரோதமா இருக்கான். அப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து உன்னை விடுதலையாக்குறது நினைக்கும் போது என்ன சந்தோஷம் பாரு, என்ன மகிழ்ச்சி. தேவஜனமே, இதைத்தான் நீ கொண்டாட வேண்டும். உன் தேவனை விடுவித்த மகத்துவத்தை தான் நீ கொண்டாட வேண்டும். அந்த கொண்டாட்டத்துல அர்த்தம் இருக்கும், அந்த கொண்டாட்டத்துல ஆசீர்வாதம் இருக்கும். அந்த விடுதலை, ஹல்லேலூயா, என்ன மகத்துவ விடுதலை அது. ஒரு நாள் பெங்களூர்ல ஒரு குடும்பம் ஊழியக்காரர் மூலமாய் கொடுமையை அனுபவித்தார்கள். நம்புவீங்களா நீங்க? ஊழியக்காரர் மூலமாய். அது என்ன ஊழியக்காரங்க? அடிமைப்படுத்துவதற்கு ஒரு ஊழியம் இல்லை, அடிமைப்படுத்துவதற்கு ஊழியக்காரன் அவசியம் இல்லை. கர்த்தர் விடுதலையாக்குற அந்த விடுதலை பயங்கரமான மகத்துவம் உள்ள சுதந்திரம். அது மகத்துவம் உள்ள சுதந்திரம். எவ்வளவு உன்னதமான சுதந்திரம் அது. ஹல்லேலூயா. நாங்க கம்யூனிஸ்டா இருக்கும்போது கவிதை பாடுவோம், இரவிலே சுதந்திரம் வாங்கினோம், இரவிலே சுதந்திரம் வாங்கினோம், இன்னும் விடியவே இல்லை.
சுதந்திரத்தோடு கூடிய விடுதலை ஆசீர்வாதமானது மகத்துவம் உள்ளது. சுதந்திரம் தான் தினம் கொண்டாடுகிறோமே, ஏன் கொண்டாடுகிறோம்? அடிமையா இருந்து தவிச்சு பேச முடியாது, நீ நினைக்கிறது எழுத முடியாது. அப்படிப்பட்ட நிலைமையில விடுதலை வந்த உடனே அதிகமா பேச ஆரம்பிச்சிட்டோம், அதிகமா திருட்டுத்தனம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதான் பிரச்சனை. தேவனாய கர்த்தருடைய கிருபை இந்த சுதந்திரத்தை தருக தெய்வம் தெய்வம் தெய்வ பெரியது. அந்த குடும்பத்தை ஒரு ஊழியக்காரர், ஊழியம் செய்கிற மக்கள் அடிமைப்படுத்தி வச்சிருந்தார்கள். நம்புவீங்களா? பேய் தான் அடிமைப்படுத்தும். அந்த ஊழியம் செய்கிற மக்கள் எப்படி அடிமைப்படுத்தி வச்சுக்காங்கன்னா, ஏய் நீ செய்யக்கூடாது, இதை செய்யணும், இதை இப்படி அவங்க நடத்துவாங்க. ஏய் சகோதரன் இங்க வா, காரு வாங்கு. சரிங்கம்மா. காரு வாங்கின பிறகு நீ டிரைவர், நாங்க தான் அந்த கார்ல போகணும், எங்க நினைக்குமோ கொண்டு போ. சரிங்கம்மா. இத்தனைக்கும் அவர் நல்ல ஒரு அதிகாரி, நல்ல ஒரு ஆபீசர், நல்ல ஒரு அதிகாரி. இவங்க அடிமைப்பட்டு வச்சிருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேரு, நிறைய மக்கள், ஆவிக்கிற மக்கள் ஆவிக்கிற காரியங்களை அடிமையை கிடக்கிறார்கள். என்ன சொல்லுவாருன்னா, ஒரு உதாரணம் சொன்னாலும் உணர்ந்து கொள்ளுங்கள். மனைவிட்டு சொல்லுவாங்க, ஏய் நம்ம பிரச்சனை யார்கிட்ட சொல்லிட்டாத, யார்கிட்ட சொல்லிட்டாத, ஏன்னா மானம் போயிடும், சொல்ல மாட்டியே, கீழே விழுந்து சட்டையை பிடிச்சி உருளுவாராம். என்ன அடிமைத்தனம்! அப்படிப்பட்ட அடிமைத்தனம் இருக்கிறாயோ? சத்துரு பேய் மாதிரி அல்ல, ஆவிக்கிற முறையில வந்து உன்னை அடிமைப்படுத்துகிறானோ, என்ன செய்வாய்? எப்படி நீ ஜெயிக்க போகிறாய்? நல்லா கவனிங்க. இப்படிப்பட்ட நிலைமை நீ ஜெபிக்கும் போது தேவன் உனக்கு வழியை திறப்பார். கர்த்தர் இஸ்ரவேல் கர்த்தர் நம்பி இருக்கும் போது கிருபை கிடைக்கும். திரளான விடுதலை ஒரு விடுதலை நிச்சயமா உனக்கு வச்சிருப்பார். எந்த விதத்துல விடுவிப்பார் தெரியாது. ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு. அந்த சகோதரி அழுது அழுது ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி, கர்த்தாவே என்னை விடுவியும், கர்த்தாவே என்னை விடுவியும் ஜெபம் பண்ணார்கள். ஒரு நாள் வந்து பெங்களூர்ல ELS Evangelical Literature Service ஒரு கடை இருக்கு. அங்க போய் புஸ்தகம் தேடும்போது ஒரு இங்கிலீஷ் புஸ்தகம் கண்ணில் படுது. என் டைம் ரிவல் ஃபயர்னு ஒரு புஸ்தகம் போட்டோமே, அந்த புஸ்தகத்தை போடும்போது ஒரு பேம்ப்ளெட், ஒரு சின்ன ஷீட்டுன்னு நினைச்சேன், அது புக்கு மாதிரி ஆச்சு. அந்த புக்கை செஞ்சு நிறைய கடையில் கொடுத்தோம், நிறைய மக்கள் கொடுத்தோம்.
பார்த்த உடனே தேவன் பேசினாராம், உன்னை விடுவிக்கூடிய வல்லமை அந்த புஸ்தகத்தில் இருக்குன்னு கர்த்தர் பேசினாராம். எப்படி என்னைக்கப்பா கர்த்தர் மக்களோட பேச போகிறார்? நிறைய பேர் எழுப்பதை கேட்கிறார்கள், கவனிக்கிறார்கள். இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறார்கள். இல்ல, உன் கஷ்டம் தீர்வதற்குரிய வழி இங்கதான் இருக்கிறது. உன் நெருக்கத்தை தீர்க்கூடிய வழி தேவன் இங்க வைத்திருக்கிறார் என்பதை இன்றைக்கு தெரிந்து கொள்வாயாக. அந்த புஸ்தகத்தை வாங்கி போய் வாசிச்சு, அதை என் ஃபோன் நம்பர் இருந்தது, ஃபோன் பண்ணி, ஐயா எங்க வீட்டுல இப்படிப்பட்ட அடிமைத்தனம் இருக்கிறது, நான் அடிமையாய் தவித்து கொண்டிருக்கிறோம், உதவி செய்ய முடியுமா, ஜெபம் பண்ண முடியுமா? அதுக்குதான் நாங்க இருக்கோம். ஆகவே ரெண்டு சகோதரர் சேர்த்து வைங்கன்னு சொல்லி போய் ஜெபம் பண்ணும் போது விடுதலை ஆயிடுச்சு. அபிஷேகம் இறங்கின உடனே டக்குன்னு கட்டு உடைஞ்சிடும். அபிஷேகம் அக்னி இறங்கி விட்டால் பேயின் கட்டு எந்த கட்டோ உடைஞ்சிரும். சிம்சோனை கட்டி வைத்த போது சத்துருக்கள் ஆவியன் இறங்கின போது நெருப்புப்பட்ட நூல் போல இத்து போய்ச்சான். இன்றைக்கு அப்படிப்பட்ட விடுதலை தான் மெய்யான விடுதலை. உனக்கு இன்றைக்கு தேவன் தர வல்லவரா இருக்கிறார். அப்படிப்பட்ட விடுதலை தான் உண்மையான விடுதலை. ஹல்லேலூயா. தேவன் நன்றி சொல்லுங்கள். இப்படிப்பட்ட நிலைமையில அந்த சகோதரி வந்து விடுதலை ஆயிட்டாங்க. விடுதலை ஆன உடனே முகத்துல வெளிச்சம், சரீரத்துல ஆரோக்கியம் எல்லாம் வந்துருது. கணவர் பார்க்கிறாரு, மனைவி பார்த்து, அம்மா நீ என்ன மாதிரிதான் இருந்த? ஆமா. எப்படி நீ மாறிட்ட? எப்படி பாருங்க மாற்றம். இப்பொழுது சகோதரி சொன்னாங்க, நான் எழுப்புதலை ஏற்றுக்கொண்டேன், என் வாழ்க்கை விடுதலை வந்துட்டு. அவ்வளவுதான், ஒரே வார்த்தை. எப்படி விடுதலை ஆனாய்? நான் வந்து ஒரு சின்ன பாடம் எடுத்தேன் எழுப்புதல். என்ன பாடம் எடுத்தேன்னா, எல்லாம் கவனிச்சிங்க. ஏன்னா நீங்க சத்தியத்தை புரிய வேண்டும் என்பதுதான் இந்த பிரசங்கம் உண்மை தவிர பிரசங்கம் பண்ணுவது பிரசங்கம் பண்ணுவதில்லை. ஒரு அம்மா, அந்த அம்மா பேய் அப்படியே மிதிச்சு மிதிச்சு மேலே உட்காந்துருக்கான். நீ எழும்ப முடியுமா? எப்படி எழும்புற பார்க்கலாம். எழும்ப விட மாட்டேன், அப்படியே உட்கார்ந்து இருக்கான். அந்த அம்மா உள்ள தவியா தவிச்சு பெருமூச்சு ஐயோ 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 கதறி கொண்டு இருக்கிறது. எப்படி இதில் விடுதலையாக முடியும்? இதுதான் ரேமான் பேர். எப்படி விடுதலையாக முடியும்? எந்த விதத்திலையும் நீ எழும்ப எழும்ப முடியாது. அவ்வளவுதான். 18 வருஷமாய் பெரும் பலவீனப்பட்ட ஆவி கொண்டே அந்த ஸ்திரீ கொஞ்சம் கூட நிமிர முடியாத கூனியா இருந்தாலும் ஜெபம் பண்ணி பார்க்கிறேன், பைபிள் வாசி பார்க்கிறேன், உபவாசம் பார்க்கிறேன், எழும்ப முடியலையே என்று நீ கதறுகிறாய். ஏன் தெரியுமா? உன் வழி இன்னும் தெரியல.
அந்த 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 சகோதரி வந்து கடுமையான வேதனைப்பட்டு இனி முடிஞ்சது நினைக்கும் போது திடீர்னு இல்லையே, நான் தேவன் நம்பணுமே, என் தேவன் உதவி செய்வார். பேய் என்னை மிதிச்சு கொண்டிருந்தாலும் பேயை விட தேவன் பலம் உள்ளவர் அல்லவா? அவர் நோக்கி கூப்பிட்டால் பதில் கொடுப்பார் அல்லவா? ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவான்னு சொல்ற தேவன் அல்லவா? இயேசுவே தாவீதின் குமாரனை எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்ட குருடனை கூப்பிட்டு கண்ணை திறந்த தேவன் அல்லவா? விசுவாசம் வந்துட்டு உடனே அந்த அந்த ஆத்மா ஆண்டவரே என்னை விடுவியும் என்று கூப்பிட்ட உடனே அந்த பேய்க்கு தெரியாமல சிறுவன் வல்லம் உள்ள ஊடுருவி ஆத்மா பலப்படுச்சு. நிறைய பேர் பிரசங்கம் கேட்கறீங்க, ஆத்மால பலம் பட்டுக்கிறீங்களா? ஜெபம் பண்றீங்க, ஆத்மால பலன் அடைகிற, அதுதான் முக்கியமான காரியம். ஹோட்டலுக்கு போனா திங்குறீங்க, கல்யாணத்துக்கு போனா திங்குறீங்க, ஆலயத்துக்கு வந்தா சொங்கி மாதிரி இருக்கீங்க. ஏன் அப்படி இருக்கீங்க? ஆத்மாவுல மன்னாவை கொடுத்து கர்த்தர் பலப்படுத்துவாராக. 136 சங்கீதத்தை அடிக்கடி நான் ஞாபகப்படுத்திக் கொள்வேன். 138 சங்கீதம் 3 வசனம், நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்மாவிலே பலம் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். கூப்பிட்ட நாளிலே என் ஆத்மாவிலே பலம் தந்து என்னை தைரியப்படுத்தி பதில் கொடுத்தீர் கர்த்தாவே. எப்படி ஜெபிக்கிறீர்கள், தேவன் ஆராதிக்கிறீர்கள், பலன் அடைகிறீர்களா? தேவ பலத்தை பெற்றுக் கொள்கிறீர்களா? சரி, இப்போ அந்த அந்த ஆத்மாவை கவனிங்க, பாடம் எடுக்கிறேன். நம்ப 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 பேய்க்கு தெரியாமலே தேவ வல்லமை ஊடுருவு. அதான் விசுவாசம். ஊடுருவின உடனே இந்த பலவீனம் நீங்கி பலன் கூடிட்டே வருது, கூடிட்டே வருது, கூடிட்டே வருது. பேய்க்கு தெரியல, நீ எப்படி எழும்ப பார்க்கலாம். உள்ளுக்குள்ள விசுவாசம் தான் விசுவாசம் கூடிட்டே வருது. நீ தேவனை ஆராதிக்க ஆராதிக்க, ஜெபிக்க ஜெபிக்க, சத்தியத்தை தியானிக்க தியானிக்க உள்ள பலன் கூடும். உன் சத்துருவை காட்டிலும் உன்னை பலவானை மாற்ற தேவன் அல்லவா அந்த தேவன். அவருடைய கோத்திரத்துல பலவீனப்பட்ட ஒருவனும் இருந்ததில்லையே, நீயே பலவீனமா இருக்கிறாய். பலவீனமா இருக்கிற வரைக்கும் பேய் நீ ஜெயிக்கவே ஜெயிக்க முடியாது. அப்படியே பலன் கூடுது. சத்துரு நீச்சு கொள்ளும்போது சத்துரு பலன் நமக்கு தெரியுது இல்ல, அதுக்கு மேற்கொள்கிற பலனை பெற்றுக்கொள்ள வரைக்கும் அவன் தேவன் நம்பிட்டே இருந்தான். அந்த ஆத்மா பலன் கிடைச்ச உடனே டக்குன்னு எழும்பி பேயை கீழே மிதிச்சு மேல உட்காந்துச்சு. ஜெயம் கிடைச்சிச்சு. இந்த சத்தியத்தை சொன்ன உடனே அவன் மனசு தெளிவாயிடுச்சு. ஓ, என்ன தேவன் விடுவிச்சிட்டாரு, தெளிவாச்சு.
உடனே அவர் கேட்கிறாரு மனைவியை பார்த்து, எப்படி நீ விடுதலையான? இந்த படத்தை அப்படியே படம்லாம் போட்டு படம் எடுப்பேன், போட்டு காட்டின உடனே அவருக்கு விடுதலை கிடைச்சிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பைபிள் ஸ்டடி வந்தாங்க. எழுப்புதல் பாடத்தை கற்றுக்கொள்ள வந்தார்கள். ஏன் நான் என்ன சொல்ல வரேன், ஒரு விடுதலை வந்து நீங்கள் புரிந்து கொள்வதற்கு இது பிரயோஜனமா இருக்கும். பெரிய பெரிய பிரசங்கம் ஆதியாகமத்தில் வெளிப்படுத்த வரைக்கும் பெரட்டி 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 எவ்வளவு நாளை பரட்டி கொண்டிருப்பா. சத்தியத்தை என்னைக்கு உணரப் போகிறாய்? இன்றைக்கு தான் விடுதலை நாள், என்று ரட்சிப்பின் நாள். தேவஜனமே, அந்த ரெண்டு பேரும் தேவனுக்கு விடுதலை பெற்ற பிறகு ஆனால் அடிமைத்தனம் விலகவில்லை. வீட்டுக்கு போன உடனே வந்துருவாங்க, ஏய் கார் போவோம், அங்க போவோம், இங்க போவோம், என்ன செய்ய தெரியலையே, இது எப்படி விடுதலாகும் தெரியல. ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்காங்க. நான் கேட்டேன், பிரதர் என்ன விஷயம்? நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ரெண்டு பேர் என்ன விஷயம் சொல்லுங்க. அப்புறம் அவங்க சொல்றாங்க, ஐயா இப்படிப்பட்ட ஒரு அடிமைத்தனத்தை அகப்பட்டு தவிக்கிறோம், அது என்ன சாதாரண போயிடுமே. நாங்க இத்தனை வருஷங்களா அடிமைப்பட்டிருக்க காரியங்கள் இந்த ஊழியக்க சாதாரண சொல்லிட்டாரு. விசுவாசம் பேசும். அல்லேலூயா. அவிசுவாசம் உன்னை ஒழிச்சு கட்டிடும், பயம் உன்னை வேதனைக்க பண்ணிடும். Faith will speak the majesty of the Lord. You will celebrate the victory of the Lord. அது என்ன சாதாரணம். சில சமயங்கள்ல டாக்டர்ஸ், ஓ உங்களுக்கு இப்படி வந்துடும் அப்படி வந்துடும். ஒரு மீட்டிங்ல பெங்களூர்ல தான் பிரசங்கம் பண்ணும்போது ஒரு சகோதரி அழுது கொண்டிருக்கிறார்கள். நான் ஒவ்வொரு வாரமும் அங்க போவேன். அந்த சகோதரி பேர் நிர்மலா. கேட்ட சகோதரி என்ன விஷயம்? அவர் ஐயோ அவங்க ஏன் கேட்க, மற்றவங்க பதில் சொல்றாங்க, ஒரே பையன், அவன் பேர் சாம், இருக்க ரெண்டு ஓட்டம் இருக்கு, ஐயோ எப்போ சாவானோ தெரியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, அது நினைச்சுதான் அழுது கொண்டிருக்காங்க. அது என்ன சாதாரண சரியாயிடுமே, அவ்வளவுதான். Faith speaks. அது என்ன சாதாரண சரியாயிடுமே? என்ன சொல்றீங்க? சாதாரண சரியாயிடும். எப்படி பேச முடியுது? நீ விசுவாசத்தால் பேசுவாய், விசுவாசத்தால் பயந்து பயந்து நடுங்கிக் கொண்டே இருப்பாய். அடிமைப்படுத்துற பொல்லாத ஆவி நிறைய பேர் அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. அடிமைத்தனத்தை உடைக்கத்தான் இயேசு இந்த உலகத்துல வந்தார். அந்த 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 சகோதரிக்கு அந்த பையனுக்கு ஜெபம் பண்ண வல்லமை இறங்கிச்சு. என்னது? வல்லமை இறங்கிச்சு. 1 கொரிந்தியர் 12 அதிகாரத்துல 9 வரங்கள் இருக்கிறதல்ல, அதுல ஒரு வரம் அற்புதம் செய்யும் சக்தின்னு எழுதி இருக்கு. தெரியுமா உங்களுக்கு? எழுப்புதல் சக்தியை தேவன் வைத்திருக்கிறார். சக்தி அப்படியே இறங்கும், உன் சத்துருவை முறியடிக்கிற வல்லமை இறங்கும். அந்த வல்லமை மேல் தங்கிவிட்டால் ஒரு காலம் சத்துரு உன்னை பலவீனப்படுத்துவதில்லை, மேற்கொள்வதும் இல்லை.
இப்படி வழி தெரியாமல் நிறைய பேர் வந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். சொன்ன உடனே அவர் வாழ்க்கையில அவங்க சொன்ன உடனே அடுத்த வாரத்துக்குள்ள அவங்க பெட்டியை மூட்டை கட்டிட்டு ஓடியே போயிட்டாங்களாம். எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. காரணம், தேவ வல்லமை ஊடுருவி கண்ணை திறந்த உடனே ஆஹா உண்மை தெரிஞ்சிட்டா, இனி இங்க ஏமாத்த முடியாதுன்னு ஓடி போயிட்டாங்க. இதை நீ கொண்டாட மாட்டாயா? சொல்லுங்க பார்க்கலாம், கொண்டாட மாட்டாயா? என் வாழ்க்கையில நான் இயேசுவை அறிந்து ஊழியத்து வந்தேன். ஊழியத்துல ஒரே அடிமைத்தனம். என்ன அடிமைத்தனம்? சீனியர் ஊழியக்காரர், ஜூனியர் ஊழியக்காரர், பெரிய ஊழியக்காரர், ஏய் என்ன அடிமைத்தனம் பாது, படாத பாடுபட்டேன். ஆனால் அந்த நாட்களை தேவன் உருவாக்கினார், என்னை உருவாக்கினார். உன் வாழ்க்கையில பாடுகளா, கண்ணீரா, சிறுமையா, just allow the Lord to mold you, melt you, build your life. வாழ்க்கையை உருவாக்கிக் கொள்ள தேவன் உதவி செய்வாராக. உருக்கப்பட்டது உருக்கு, உருக்கப்படாதது கிறுக்கு. பாடுபட்டாய் அல்லவா, சிறுமைப்பட்டாய் அல்லவா, மறந்துட்டோம். மறந்துடாத, தேவனுடைய கிருபையை மறந்து விடாத. தேவஜனமே, இப்படி பயங்கரமான சூழ்நிலையில தேவன் நம்மை கொண்டாட வைக்கிறார். உனக்கு தேவன் கிடைச்ச கிருபையை கொண்டாடு. உபாகமத்தின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 15வது வசனம். நீ எகிப்து தேசத்தில் அடிமையா இருந்தாய் என்றும் உன் தேவனாய கர்த்தர் உன்னை அவ்விடத்திலிருந்து வல்லமையுள்ள கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் புறப்பட பண்ணினார் என்றும் நினைப்பாயாக. ஆகையால் ஓய்வு நாளை ஆசரிக்க உன் தேவனாய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டார். ஏதாவது புரியுதா உங்களுக்கு? அந்த கரம் தான் உன்னை விடுதலையாக்கினது. அந்த ஓங்கிய புயமும் வல்லமையுள்ள கரமும் மறந்துட்டீங்களோ? அந்த கரம் தான் உனக்கு காயப்பட்ட கரம். அந்த கரம் தான் உனக்காய் சத்துருவோடு போராடின கரம். அதை நினைப்பதற்குத்தான் ஓய்வு நாளை உண்டு பண்ணியிருக்கான் கர்த்தர். அப்படிதான் அர்த்தம். ஆகவே நீ ஒவ்வொரு நாள் ஆலயத்து வரும்போதும் ஒவ்வொரு நாள் இருக்கும்போதும் ஐயோ நான் அடிமையா இருந்தேன் நினைச்சுக்க. அது ஏன்பா நாம் நினைக்கிறோம்? அப்ப நினைச்சாதான் இப்ப இருக்கிற விடுதலை நீ அனுபவிக்க முடியும். இல்லைன்னு அனுபவிக்க முடியாது. அடிமையா இருந்தோமே, தேவன் நம்ம விடுவித்தாரே நினைக்கும் போதுதான், அதுக்குதான் நாம் ரட்சிப்பு நாளை அனுசரிக்கிறேன். என்ன ஒரு அருமையான விடுதலை. காலகாலமாய் சத்துருவனை பிடித்து வைத்து இருந்திருந்தானே, அடிமைப்படுத்திக் கொண்டிருந்தானே, இன்றைக்கு நீ பெற்ற விடுதலை எவ்வளவு அருமையான விடுதலை என்பதை உணர மாட்டாயா? கொண்டாட மாட்டாயா?
கொண்டாடுங்கள், நாமத்தின் மகிமையை கொண்டாடுங்கள், அத்துதியின் மகத்துவத்தை கொண்டாடுங்கள், அவரை கீர்த்தனம் பண்ணி உயர்த்துங்கள். எத்தனை மகத்துவமுள்ள தேவன் அவர். ஹல்லேலூயா. ஜீவன தேவனா கர்த்தருக்கு மகிமை உண்டாவதற்காக ஸ்தோத்திரம். எனவேதான் ரட்சிப்பினாலே கொண்டாடுகிறேன். சத்துருவா இருந்த என்னை புத்திரனாய் மாற்றின தேவன் அவர் அல்லவா. அவர் கீர்த்தனம் பண்ணும்போது என்ன அருமையான அபிஷேகம் இறங்கி மூடுகிறது. அந்த பாட்டு ஒரு ஞாபகம் இருக்கிறது. பெயர் சொல்லி அழைத்து மகனாக்கினார். ஆ ஆ, என்னை பெயர் சொல்லி அழைத்து மகனாக்கினார். கீர்த்தனம் பண்ணுங்கள். அருள் ஆவி பொழிந்து உருவாக்கினார். தம் அருள் ஆவி பொழிந்து தம் உரு ஆக்கினார். தம்மில் உறவாக்கினார், என்னில் உறவாகினார். தம்மில் உறவாக்கினார், என்னில் உறவாக்கி. எப்படி இருக்கு பாருங்க. அப்பா அப்படியே மகிமை இறங்கி மூடிட்டு என்ன தேவ மகிமை பார்க்க வேண்டுமா? தேவனை கீர்த்தனம் பண்ணி பாருங்கள், தேவனை மகிமைப்படுத்தி பாருங்கள். மகிமை உங்களை அப்படியே மூடிவிடும். சத்துருவாய் இருந்த என்னை அவர் புத்திரனாய் மாற்றினார். எப்படி? தன் அருள் ஆவி பொழிந்து உருவாக்கினார், தாம் உரு ஆக்கினார், தன்னில் உறவாக்கினார், என்னில் உறவாகினார். என் அப்பா என்ன மகத்துவம் பாருங்க. இன்றைக்கும் கிறிஸ்தவர்களாய் இருந்தும் பேய் பிள்ளைகளாக இருக்க ஜனங்களே, நீ உணராமல் இருக்கிறாய். அதனால்தான் அந்த கிருபையை உணர முடியவில்லை. ஒரு காலத்தில் தேவனை சேவித்தாய், இன்றைக்கு பேய்க்கு அடிமையா இருக்கிறாய். ஐயோ எப்படி நான் விடுதலை அடைவோம் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். தேவனும் நம்ம விடுவிக்க வல்லவரா இருக்கிறார். உலகம் எல்லாம் பல அடிமைத்தனங்கள். அப்போ ஆப்பிரிக்காவிலெல்லாம் மனுஷன மிருகங்களா மாறிய மிருகங்கள் மாறிய நடத்துவார்கள். அமெரிக்காவில சந்தையில மாடு விற்கிற மாதிரி மனுஷன் இருப்பாங்கன்னா, இந்தியாவில அப்படி பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. என்ன அங்கேயே கட்டு விடுதலை ஆயிடுச்சுப்பா, இங்கேயே விடுதலை ஆகுது. உலகோத்திரம் எல்லாம் பேய்களால் வந்த வினை தவிர தேவனால் வழி கிடையாது. அப்படிப்பட்ட நிலைமையில ஆபிரகாம் லிங்கன் வந்து பார்த்தாச்சே, அவங்களும் மனுஷங்க தான், நம்மளும் மனுஷங்க தான், என்ன அவங்கள மட்டும் நாம ஏன் அடிமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சாசனத்தை உண்டாக்கி பிரகடனப்படுத்தினார்.
இனி நீங்க அடிமைகள் அல்ல, விடுதலை பெற்றவர்கள் என்று பிரகடனப்படுத்த உடனே பல வெள்ளைக்காரர்கள் கோபம் வந்துட்டு, அது எப்படி கருப்பர்கள் நம்ம இணையாக்கலாம், அது எப்படி இவர் ஆக்கலாம், பயங்கரமான பிரச்சனை ஆயிடுச்சு. பயங்கரமான போராட்டம், சிவில் வாரம் ஏற்பட்டு. ஆனா அந்த மனுஷன் உறுதியா நின்று தேவன் நேசித்ததுனாலே அந்த மகனுக்கு, அந்த ஆபிரகாம் லிங்கனுக்கு வைராக்கியம் தந்தார். என்ன பண்ணாங்க தெரியுமா? நிறைய பேர் அந்த செய்தி அந்த கருப்பர்களுக்கு போய் சேராமலே தடை பண்ணிட்டாங்க. ஏய், நீ அடிமையா கடை, எங்கேயோ காட்டுல போய் உட்கார வச்சிருப்பாங்க. ராத்திரி பகலும் மாடு மாதிரி வேலை செய்யணும். வேலை செஞ்ச பிறகு விலங்கு போட்டு கட்டி போட்டுருவாங்க. ஏன் நான் கேவலம்ப்பா, கை காலை விலங்கு போட்டு கொண்டு போவாங்க. வேலை செய்யும் போது அவுத்து விட்டுவாங்க, அதுவும் விலங்கு போட்டு கட்டி போட்டுருவாங்க. என்ன கொடுமை என்ன. ஆபிரகாம் லிங்கன் முழு மனதோடு நின்று அவன் விடுதலை சாசனம் எழுதி மக்களை விடுதலை செய்தார். இதை கண்டு பொறாமை கொண்ட வெள்ளைக்காரர்கள், நான் நினைச்சேன் ஆரம்ப நாட்கள்ல அப்பெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் தானே, ஆபிரகாம் லிங்கன் கருப்புன்னு நினைச்சேன், அவரு வெள்ளைக்காரப்பா. அவர் ஒரு இடத்துல தியேட்டர்ல உட்கார்ந்து போது நேரா போய் கிட்ட போய் சுட்டு காலி பண்ணிட்டாங்க. ஆபிரகாம் லிங்கன் ஆப்பிரிக்க மக்களை விடுதலையாக்கும்படியாக உயிர் கொடுத்தார். இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சகல உலகமும் விடுதலை அடையும்படிய கல்வாரி சிலுவை ஜீவன் கொடுத்தார். உங்களுக்கு தெரியுமா? மனிதனாய் பிறந்தவனே உனக்கு மரணம் நியமிக்கப்பட்டிருக்கு தெரியுமா தெரியாதா? அந்த மரணத்தை ஜெயித்த ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்து மட்டும் என்பது தெரியாம இருந்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். இது கிறிஸ்தவங்களுக்கு தெரியல. இடுப்பு வலி சுகமாச்சு, முதுகு வலி சுகமாச்சுன்னு சொல்ற கிறிஸ்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. உன் ஜீவனை மீட்கும்படியாக தன் ஜீவனை தந்தவர் அல்லவோ தேவனாய் கர்த்தர். எழுப்புதலே ஜீவன் தான், ஜீவன் தான். ஜீவனை தந்த தேவனைத்தான் நான் நம்ப வேண்டும், அதுதான் கொண்டாட வேண்டும். ஆகவே ஆபிரகாம் லிங்கனுடைய சரீரம் ரோட்ல சென்று கொண்டிருக்கிறது. அப்பொழுது கருப்ப ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் என்று சொல்வார்கள். நீக்ரோ என்றால் அடிமையின் பேர், அப்படி பயன்படுத்த மாட்டாங்க, மக்கள் கோபம் வந்துடும். அந்த நீக்ரோ உமன் தன் மகனை தூக்கி தோல் மேல வச்சுக்கிட்டு, மகனே எங்க அப்பா, நீ விடுதலை ஆகும்படி தன் உயிர் கொடுத்த ஜனாதிபதி எங்க போகிறார் பார், பார்த்துக்க. அவர் ஏன் செத்தா தெரியுமா? நீ விடுதலை ஆகும்படி தான் அவர் செத்தார் என்று தன் மகனை தோல் மேல தூக்கி வைத்து அறிக்கை பண்ணாலாம். தேவஜனமே, உனக்காய் ஜீவனை கொடுத்த தேவனை நீ நினைத்துக் கொண்டார், விடுதலை நீங்க அனுபவிப்பாய், அந்த விடுதலை கொண்டாடுவாய். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த விடுதலை கொண்டாடுவாய். வாழ்க்கையில குதூகலம் கொண்டாட்டம் உண்மையாக வரும். இந்த பாட்டு நிறைய பேர் பாடுறீங்க, குதூகலம் இல்லாமலே பாடுகிறீர்கள். கொண்டாடுங்கள், தேவன் விடுதலை தந்ததை கொண்டாடுங்கள். எனவேதான் இந்தியாவில் சுதந்திர நாளை கொண்டாடுகிறோம். எல்லா நாடுகளையும் சுதந்திர நாளை கொண்டாடுகிறார்கள். எபிரேயர் முதல் இரண்டாவது அதிகாரம் 14, 15 வாசிக்கிறேன். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க, அவரும் அவளைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும், ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். எப்படியானார்? சிலுவையிலே ஜீவனை தந்தார்.